Hi friends, இன்றைக்கு பார்க்க போறது மனிதனும் ஏலியன்ஸும் சண்டை போடுற கதை இல்ல, ஒரு ப்ரீடேட்டரோட இனமே அவனை தள்ளி வச்ச கதை. அவனோட வேல்யூவை ப்ரூவ் பண்றதுக்காண்டி இந்த யூனிவர்ஸ்லயே மோஸ்ட் டேஞ்சரஸான ஒரு எனிமியை ஹண்ட் பண்ண போற ஒரு சர்வைவல் ஸ்டோரி. இந்த கதையில ப்ரீடேட்டருக்கு அன்பு, பாசம், குடும்பம், துரோகம், வலி எல்லாமே இருக்குங்க. இது வேட்டையாடுற கதை இல்ல நண்பா, வேட்டையாடப்படுற ஒரு ப்ரீடேட்டரா கதை. ஒரு ப்ரீடேட்டரை ப்ரீடேட்டர் மாதிரியே இல்லைன்னு அவனோட இனிமே ரிஜெக்ட் பண்ணிச்சுண்டா அவனோட ரிவெஞ்ச் எப்படி இருக்கும்?
வேட்டையாடுறவன் வேட்டையாடப்படுற நாள் வந்தாச்சு. அதுதான் Predator Badlands.
பிரிடேட்டர்ஸுக்குரிய உலகத்துல ஒரு அண்ணன் தம்பி பிரிடேட்டர்ஸுக்கு இடையிலான அழகான சண்டையில
இந்த சண்டை உண்மையிலேயே ஒரு போர்க்களத்துல போடுற சண்டை மாதிரி இருந்தாலும்
அண்ணங்காரன் தம்பிய அப்கிரேட் பண்ணி ஒரு திறமையானவனா மாத்துறதுக்கு கொடுக்குற பயிற்சி தான் இது.
எங்களுக்கு ஒரு அண்ணன் இருந்து எப்படியெல்லாம் கோவப்படுத்தி தனகுவானோ அப்படியெல்லாம் இவனை இந்த சண்டையில இவங்களோட அண்ணங்காரன் தீண்டி விட்டு கொண்டு இருக்கிறான். அப்படியே இந்த சீன்ல கட் பண்ணா ஒரு பிளேஷிப்புக்குள்ள அண்ணன் தம்பி இருக்கிற மாதிரி கட்டுறாங்க. அது அண்ணனுடைய பிளேஷிப் தான். என்னதான் அண்ணன் தம்பி அடிபட்டாலும் அவங்களுக்கு இடையில ஒரு நல்ல சகோதர பாசம் இருக்கு. ஏனண்டா அப்பதான் அண்ணங்காரன் சொல்றான், அன்றைக்கு நீ தான் தம்பி என் உயிரை காப்பாத்தின, அதை நினைவாதான் நான் அந்த பொருளை வச்சிருக்கிறேன் மாதிரி ஒரு பொருளை காட்டுறான். இந்த படத்துல யாரா ஹீரோன்னு பார்த்தா உருவத்துல சின்னனா இருக்கிற தம்பி தான் ஹீரோவே.
தம்பிக்கு இருக்கிற பிரச்சனை என்னண்டா, இவங்களுடைய அப்பா தன்னை தன்னை மகனை ஏற்றுக்கொள்றதுக்கு பிரிடேட்டர்ஸ் இனிமே இவனை ஒரு பிரிடேட்டர்ஸ் தான் என்று ஏற்றுக்கொள்றதுக்கு தான் யார் என்று நிரூபிக்க ஒரு வேட்டையை வேட்டையாடி வரணும். இவங்கள்ட்ட இருக்கிற பிளேஷிப் மூலமா இவங்க எந்த கிரகத்துக்கு வேணும்னாலும் பறக்கலாம். அப்பதான் அண்ணங்காரன் தம்பிட்ட கேட்கிறான், எந்த மிருகத்தை நீ வேட்டையாட போறான் என்று சொல்லி இதுல இருக்கிற மிருகத்தையும் காட்டுறான். அதுல ஒரு கிரகத்தை காட்டி தம்பிக்காரன் இந்த கிரகத்துக்கு தான் போறேன் மாதிரி சொல்றான். அண்ணங்காரன் டே வேண்டமே வேணாம், டே வேணாம் அந்த மாதிரி சொல்றான். ஏனெண்டா அந்த கிரகத்துல தான் ஒரு பயங்கரமான களிசன்ற ஒரு மிருகம் இருக்காங்க. அந்த கிரகத்தை இவங்க மரணத்துக்கான வாசல் என்று தான் சொல்றாங்க. அதனாலதான் அண்ணங்காரன் வேணாம்ன்றான். தம்பிக்காரனும் இல்லவே இல்ல, நான் போனா அங்கதான் போவேன் திருவிழா கடையில குழந்தை அடம் பிடிச்ச மாதிரி அடம் பிடிக்கிறான். அதுக்கு அண்ணங்காரன் இங்க போனீண்டா உனக்கு மரணம் தான் மிஞ்சும், இந்த மிருகத்துல பேரை கேட்டாங்க அப்பா கூடி பயப்படுவார் என்ன மாதிரி சொன்ன. தம்பிக்காரனுக்கு இன்னொரு ஆனந்தம், வேட்டையாடினா இந்த மிருகத்தை தான் வேட்டையாடுவேன்ற மாதிரி தம்பிக்காரன் நிக்கிறான். அவங்களுடைய அப்பா பெரிய அப்பாட்டக்கரு போல. இப்படி அண்ணனும் தம்பியும் வாக்குவாதப்படுற நேரத்துல அங்க ஒரு புதுசா ஒரு பிளேஷிப் வந்து இறங்குது. யாருடான்னு பார்த்தா வேற யாரு, இவங்களை பார்த்தா அப்பன் தான். ஆளை பார்த்தாலே பயங்கரமா இருக்கிறான்ல என்ற அளவுக்கு வெள்ள முடிகளோடையும் பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கொண்டு பழைய கேங்ஸ்டார் டேவிட்சன் பைக் ஓட்டி கொண்டு வர்ற மாதிரி ஆழ்வார. வந்த உடனே அண்ணங்காரனை பார்த்து கேட்கிறார், நீ ஒன்னும் கொடுத்த வேலையை முடிக்கலையாண்டு. என்ன வேலைன்னு பார்த்தா தான் எங்களையே தூக்கி வாரி போடுதுங்க. தூங்கி கொண்டு இருக்கிற நேரம் பார்த்து தம்பிட கழுத்தறுத்து கொல்ல சொல்லி சொல்லி இருக்கிற அண்ணங்காரன் தம்பிக்காக அப்பாவோட பஞ்சாயத்து பண்ணுறான். இவனை மாதிரி பலவீனமான ஆள் எங்கட இனத்துக்கே ஒரு சாபம், இவனை நாங்க களை எடுக்கணும்னு சொல்லி தம்பிக்காரனை ஒரு டிவைஸை வச்சு லொக் பண்ணது மட்டும் இல்லாம அவன் தலையை துண்டாக்கு என்று அண்ணன்கிட்ட சொல்லி ஒரு வாழை தூக்கி போடுற. என்ன செய்யறது என்று தெரியாத அண்ணன் வாள் எடுத்துக்கொண்டு தம்பிட தலையை வெட்டுறதுக்கு போறான். அந்த நேரம் பார்த்து தம்பி தைரியமா இருடா என்று சொல்லிட்டு ஒரே வெட்டா வெட்டுறான். தம்பிட தலையை இல்லைங்க, அப்பா போட்டிருந்த லொக்க. அதோட ஏதோ ஒரு டிவைஸ ஆக்டிவேட் பண்ணி தம்பிய அவனுடைய பிளேஷிப்புக்குள்ள போட்டு லொக் பண்ணிடுறான். தம்பிய தப்பிக்க வைக்கிறது பிடிக்காத அப்ப அண்ணனை போட்டு வெளுத்து வாங்கிடுறேன். இந்த சண்டையில யாட்ட கை ஓங்கிருக்குன்னு பார்த்தா அது அப்பாவோட கை தாங்க. அண்ணனால முடியல, இவன் எல்லாம் அப்பனா என்று சொல்ற அளவுக்கு அண்ணன் கைய பிள்ளைன்னு குடி பார்க்காம வெட்டிடுற.
சண்டை போட்டு முடியாத அண்ணன் ஒரு கட்டத்துல கீழே விழுந்துடுறான். பலவீனமான ஒருத்தனை நம்புறதோ பலவீனமான ஒருத்தனுக்கு கருணை காட்டுறது கூட ஒரு பலவீனம் தான் என்று சொல்லி அப்பா அண்ணங்காரனை கொல்ல போற. அந்த நேரத்துல ஒரு பக்கம் கத்தி இருக்குது, இன்னொரு பக்கம் வெட்டப்பட்ட கையில அவன் பிளேஷிப்போட ரிமோட் இருக்குது. அந்த நேரத்துல கூடி அண்ணங்காரன் எதை எடுக்கிறான் பாருங்க. அதுக்குள்ள அப்பங்காரன் கத்திய நெஞ்சில இறக்கிற. அண்ணன் கடைசி மூச்சு இருக்கிற மரண தருவாயில கூட அந்த ரிமோட்டை தான் எடுக்கிறான். தம்பி அந்த கலிசை நம்ம வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வான்னு சொல்ற கணத்திலேயே தலையை துண்டாக்கிடுற. தம்பி இல்ல என்று கத்துற மாதிரியே அந்த பிளேஷிப் அந்த கிரகத்துக்குள்ள நுழையும் போதே அங்க இருக்கிற விண்கல்ல மோதி கண்ணாடி எல்லாம் சுக்குநூறாகி உடைஞ்சி டேமேஜரான நிலையில அவன் ஒரு சின்ன பிளேஷிப் எடுத்துக்கொண்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறான். ஒரு அண்ணன் தம்பி பிரிடேட்டர்ஸுக்கு இடையிலான ஒரு சகோதர பாசத்தை மெய்சிலிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே இந்த பிரதர்ஷிப்புக்கு ஒரு சலூட். வர்ற வழியில இருக்கிற பெரிய பெரிய டைனோசர்கள் எல்லாம் முட்டி மோதி கடைசியா கீழே வந்து விழுந்துடுறான். இவன் வந்திருக்கிற கிரகம் புதுசு. இங்க என்னென்னது எந்தெந்த இடத்துல இருக்கிற எந்த இழவுமே தெரியுது இல்ல. ஒருவேளை தெரியாதனமா வந்துட்டோமோ என்று பார்த்தா அதுதான் இல்லைங்க. இவன் மனசுல ஓடிட்டு இருக்கிறது கடைசியா அவனோட அண்ணங்காரன் சொன்ன இந்த கிரகத்துல இருக்கிற கலிசை நம்ம வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வா என்று சொன்னதுதான் இன்னும் அவன் மனசுல ஓடிக்கொண்டிருக்கு. அங்க ஒரு வழியா விசித்திரமான மிருகங்கள் எல்லாத்தையும் எதிர்கொண்டு ஒரு காட்டு வழியா அங்க இறந்து கிடக்கின்ற மிருகங்கள் எலும்பு கூட எல்லாம் பார்த்து கொண்டு போய்கொண்டு இருக்கும் போது மக்காச்சோளத்தோட தான் காண்றான். உண்மையிலே அது மக்காச்சோளம் இல்லைங்க, அது அந்த கிரகத்தில் உருவான ஒரு இயற்கையான வெடிக்கக்கூடிய மக்காச்சோளம் ஷேப்ல இருக்கிற ஒரு தாவர உயிரினம். பக்கத்துல பார்த்தா ஒரு பொண்ணு இருக்குது. என்னது பொண்ணா? இல்லைங்க, அது பொண்ணு உருவத்துல இருக்கிற ஒரு ரோபோ. அதை பார்த்து இவன் நீ யாருன்னு கேட்க இவனை பார்த்த அந்த ரோபோ இவனோட பாசைய தண்ட டேட்டா பேஸ்ல ரெகக்னைஸ் பண்ணி அவன பாசையிலேயே பதில் சொல்லுது. அந்த நேரம் பார்த்து வானத்துல பறந்து வந்த டிராகன் மக்காச்சோளத்துக்கு மேல ஒரு கல்லை தூக்கி போட்டு அதை வெடிக்க வச்சு அட்டாக் பண்ணுது. அதுல இருந்து நம்ம பையில அந்த ரோபோ தான் காப்பாத்தி, thanks எல்லாம் வேணாம்பா, நான் தான் உன்னை காப்பாத்தினேன், போகும்போது நீ என்ன கூட்டிக் கொண்டு போ என்ற மாதிரி அந்த ரோபோவும் கேக்குது. அதுக்கு நம்ம பையல் முடியாதுங்கிறான். ஏய் நீ கலிசத்தானே தேடி வந்திருக்கிற, என்னால அந்த இடத்த உனக்கு காட்ட முடியும் என்ற மாதிரி கடைசியா அந்த ரோபோ சொல்லுது. அந்த ரோபோவை பார்த்தா பாதி இல்லைங்க, சி இடுப்பு இல்லைங்க, அட எதுவுமே இல்லைங்க. ஏய் உன் காலுக்கு என்ன ஆச்சு என்ற மாதிரி கேட்கும் போதுதான் தான் என்ற ஒரு வயலண்ட் ஜுட்டானிக் கோஆபரேஷன் என்ற நிறுவனத்துல வேலை செய்யற மனிதர்களால உருவாக்கப்பட்டதாகவும் தான் அதுக்கு வேலை செய்ய வந்ததாகவும் ஏன் இப்படிப்பட்ட ரோபோக்களை உருவாக்குறாங்கன்னா மனிதர்களால போக இயலா கிரகங்கள்ல இப்படியான ரோபோக்களை வச்சு ரிசர்ச் பண்றதுக்காக என்ற மாதிரி சொல்லுது. நீ கலிசோட தாக்குதலை பார்த்திருக்கிறியா? இந்த கால் போன நிலையிலும் கூட அதனுடைய தாக்கத்துக்கு பிறகு உயிரோட வாழ்றது நான் மட்டும்தான். அந்த கலிஸ் இருக்கிற இடத்தை என்னால மட்டும்தான் உனக்கு காட்ட முடியும். அதனால போகும்போது என்னையும் கூட்டிக் கொண்டு போ, உனக்கு கலிஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும், எனக்கு கால் கிடைச்ச மாதிரி இருக்கும் நினைக்கும் போதுதான் இவளுக்கு கால் கிடைச்சா இவளை தூக்கி கொண்டு போற மிச்சம், அது வரைக்கும் நம்ம இவளை கூகுள் மேப்பா பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற மாதிரி நினைச்சு கொண்டு ஓமண்டு ஒத்துக்கிறான். ஆனா அந்த ரோபோக்கு இருக்கிற வாய் வங்காளம் வரைக்கும் போகும் போல பழைய பல்லு போன கிழவியில் எதையாவது அலட்டுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கு. வழியில வித்தியாசமான மீன்களை காண்றான். அது துப்பினா ஆளே அவுட்டு. அதை எப்படி எல்லாம் கரெக்ட் பண்றத அந்த ரோபோ அறிஞ்சு வச்சிருக்குது. அதையும் அவன் கணிச்சு கொண்டு போறான். அப்பதான் நம்ம பைபிள்ல எல்லாம் சரி நீங்க நீங்க வந்தீங்கன்னு கேட்கும் போது அந்த ரோபோ சொல்லுது, 2 வருஷத்துக்கு முதல் சிந்தட்டிக் ரோபோவாலான ஒரு டீமோட நாங்க வந்தோம். எங்களால இங்க 13 நாள் தாக்கி பிடிக்க முடிஞ்சது. ஆனா மனிதர்களால ஒரு நாள் கூட இங்க தாக்கி பிடிக்க முடியல. எங்களால மனிதர்களை புரிஞ்சு கொள்ளவே முடியும், அதே மாதிரி அவங்களோட வலி, கோபம், பயம் எல்லாத்தையும் உணர முடியும் என்றதையும் சொல்லுது. அப்பதான் எங்களால எந்த ஒரு புதிய கிரகத்துக்கு போனாலும் அங்க இருக்கிற உயிரினங்களையும் உணரக்கூடியதா இருக்கும்னு சொல்லுது. தாங்க ஒரு ரிசர்ச்சுக்கு வந்ததாகவும் அந்த நேரத்துல தான் இந்த
ஹலிசங்களை தாக்கினதாகவும் அந்த அட்டாக்ல தான் எனக்கு கால் போனதாகவும் அதோட தன்னோட வந்த அக்கா மாதிரியான தன்னோட ஃப்ரெண்டையும் இழந்ததாகவும் சொல்லுது. அவள் சும்மா செத்திருக்க மாட்டாள், அவள் இன்னும் உயிரோட தான் இருப்பாள், ஒரு நாளைக்கு என்ன தேடி வருவாள்ன்ற ஒரு நம்பிக்கையில அது சொல்லுது. அந்த ரோபோவை ரீஆக்டிவேட் பண்ணி பார்க்கும்போது அது கம்பெனியால கொடுக்கப்பட்ட வேலையை இன்னும் முடிக்கலன்றதையும் மற்ற ரோபோக்கு என்ன ஆனதுன்றதையும் தெரியலையாமன்றது தெரிய வருது. அந்த கம்பெனியோட சூப்பர் கம்ப்யூட்டர் நெக்ஸ்ட் டைம் இந்த மிஷின் ஃபெயில் ஆனா உன்னை டீஆக்டிவேட் பண்ணிடுவோம் என்று வார்னிங் கொடுக்குது. அப்படி எந்த சீன்ல கட் பண்ணா கொடூரமா இருக்கிற கோர புள்ளிகளுக்கு மத்தியில மேயிற ஒரு டைனோசரை வேட்டையாட பாக்குறான். அப்பதான் அந்த ரோபோ, நீ மட்டும் இதை வேட்டையாட பாக்கல, உனக்கு போட்டியா இன்னும் ஒருத்தனும் இங்க இருக்கிறான், அவனும் அதை வேட்டையாடுறதுக்கு கண்ணால பாத்துட்டு இருக்கிறான்னு சொல்லும் போது யாராண்டு பார்த்தா இவங்களுக்கு பக்கத்துல இருந்தே ஒரு குரங்கு குட்டி இது எந்த வேட்டடா என்று சுர்ரண்டு அந்த கோர பல்லுக்குள்ள கார்ல இருந்து கலந்து போன சக்கரை மாதிரி சர்றாண்டு ஓடுது. இதை பார்த்து காண்டான காண்டாமிருகம் பல்லுக்கு பதம் பாக்குறதுக்கு இவங்களை நோக்கி ஓடி வருது. நம்ம பயப்புள்ள சரியான சமயம் பார்த்து வாள் எடுத்து வீசுறான். அப்படியே ரெண்டா பிளந்துடுது. சரி பாதியா ரெண்டு துண்டாங்க. அதனுடைய முள்ளந்தண்டையும் உருவிடுறான். அடேங்கப்பா, பயப்புள்ள பயங்கரமான ஆளால இருக்கிறான்ற மாதிரி அந்த குரங்கு குட்டி ஒரு மாதிரியா பாக்குது. இவன் மேல ஒரு ஃபீலிங்ஸ். அதான் அந்த படத்துல எந்த மிருகம் எப்ப எப்ப எப்படி வருமெண்டே தெரியலன்னு சொன்னான்ல, அப்படி வர மிருகங்கள்ட்ட இருந்து இவங்க ஆளுக்கு ஆள் மாறி மாறி காப்பாத்தி ஒரு வழியா தப்பிச்சு போயிடுறாங்க. அப்படி இந்த சீன்ல கட் பண்ணா இந்த கால் இல்லாத ரோபோட ஃப்ரெண்ட் ரோபோ டெஸ்ஸா இந்த கிரகத்துக்கு வந்து இந்த கிரகத்துல நாங்க மட்டும் இல்ல, இதுக்கு வேற யாரும் இங்க வந்திருக்கிறாங்கன்றத தெரிஞ்சு கொள்ளுது. அப்படியே நம்ம பயலுங்க வேட்டையாடின இறைச்சியை நெருப்புல வாட்டி அந்த குரங்கு குட்டிக்கு கொடுக்கும் போது அதை வாங்கின நம்ம குரங்கு குட்டி நம்ம பயல வடிவா பார்த்துட்டு அப்படி காரி துப்பிடுது. உனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுத்தா என் மூஞ்சியிலே காரி துப்புறியான்னு கர்ஜிக்கிறான் நம்ம பையன். உடனே இந்த ரோபோ, நீ அப்படி எல்லாம் தவறா யோசிக்காத, அந்த குரங்கு குட்டிக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சு போயிருக்குது, அது தண்ட இனத்துல உன்னை ஒருத்தனா ஏற்றுக்கொண்டுடுச்சான். அப்படி அங்கால அந்த டெஸ்ஸா அந்த ரோபோ இவனுடைய பிளாஷ் புக்ல போய் அங்க இருக்கிற வெப்பன்ஸ் எல்லாத்தையும் என்னன்னு பார்த்து அங்க இருக்கிற ஒரு ஐஸ் மாதிரி மாத்தக்கூடிய ஒரு பொம்மையும் எடுத்துடுது. அடுத்த நாள் அவன் தூங்கி கொண்டிருக்கிற குரங்கு குட்டியை அப்படியே விட்டுட்டு, அந்த குரங்கு குட்டி எங்களுக்கு எவ்வளவு எல்லாம் உதவி செஞ்சுது, அதை விட்டுட்டு வர்றது உனக்கு கொஞ்சம் கூட மனசுக்கு வலிக்கலையாண்டு. ஏ இந்தா பாரு, இந்த பந்தம் பாசம் நன்றி எல்லாத்தையும் இந்த உலகம் பலவீனமா தான் பார்க்கும், அப்படித்தான் எந்த உலகத்துல என்னையும் பாக்குறாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அல்பாண்டா எல்லாத்தையும் கொள்ளுறவன் தானே, அப்படித்தான் எங்க அப்பாவும் நான் அவரை மாதிரி ஆகணும் என்ற மாதிரி சொல்றான். ரோபாக்கா சொல்லுறா, நீ அல்பாக்கான பெயரை தவறா புரிஞ்சு கொண்டு இருக்கிறா, உண்மையான அல்பாக்கான அர்த்தம் அது இல்ல, உண்மையிலே அல்பாண்ட யாருன்னு உனக்கு தெரியுமா? பூலோகத்துல இருக்கிற வோல்ஃப் என்ற ஓநாய் கூட்டங்களுக்கு ஒரு தலைவன் இருப்பான், அவன் பேர் தான் வோல்ஃப். வோல்ஃப் என்றவன் மற்றவங்களை கொல்றவன் இல்ல, தண்ட இனத்துக்கு தண்ட குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்தா தண்ட உயிரை துச்சமா நினைச்சு முன்னுக்கு போய் நிக்கிறவன் தான் உண்மையிலேயே அல்பா. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஆளுக்கு புரியுதுங்க. கலிசோட இடத்துக்கு போயிடுறாங்க. அவளும் அவளோட கால் எடுத்து ஓட்ட முயற்சிக்கிறாள். அப்பதான் இவன் சொல்றான், என்ன உனக்கு கால் கிடைக்கிறது சந்தோஷம் தானே, நான் இந்த கலிசை பிடிச்சிட்டு என்னோட கிரகத்துக்கு போகும்போது நீ விருப்பப்பட்ட என்னோட வரலாம், அப்படி நீ வந்தியேண்டா எனக்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது அதை பாக்குற பெருமை உனக்கும் கிடைக்கும் இந்த மாதிரி சொல்றான். அந்த நேரம் பார்த்து, இந்த அப்பா நீ எப்படி இந்த கிரகத்துக்கு கலிசை தேடி வந்தியோ அதே மாதிரி தான் நாங்களும் இங்க வந்தோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல
எங்க டீம் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க, அந்த நேரத்துல நீ இங்க இருக்க கூடாது, இருந்தா உன்னை கொன்றுவாங்க, அதனால இங்க இருந்து போயிடுன்னு சொல்றான். இதை கேட்டு அவனுக்கு எப்படி இருக்கு, அடியே நான் உன்னை எப்படி எல்லாம் நம்பினேன், நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டியடி பாவி என்ற மாதிரி, காலு கிடைச்சா மட்டும் போதும், இப்ப கழுசு வேற வேணுமா என்ற மாதிரி அவன் கேக்குறான். இல்லப்பா இல்ல, நீ என்ன அப்படின்னு தப்பா ஒண்ணு நினைச்சு கொள்ளாத, என் நம்பிக்கை தான் சொல்றேன், அவங்க இருக்கும் போது நீங்க இருந்து என்ன உன்னை கொன்றுவாங்கன்ற மாதிரி சொல்லுது. அதுக்குள்ள நம்ம வயல் நெருப்பை எல்லாம் மூட்டி கலிஸ்க இங்க வர வச்சுட்டான். என்னடா அந்த கலிசுன்னு பார்த்தா அது பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்குது. அது வாய் ஆவண்டாலே நம்ம பயப்புள்ளைய முழுசா விழுங்கிடும் போல இருக்கு. அப்புறம் என்ன, ஒரே ரணகலம் தான். தனக்கு தெரிஞ்ச மொத்த வித்தையும் காட்டி பாக்குறான், வேலைக்காக இல்ல. இப்படி ஒரு கட்டத்துல அதனோட வாழை லொக் பண்ணி கலிஸ்டோட தலையை அப்படியே ரெண்டா புலந்து ஹீரோ செத்த ஒரு மாசா காட்டுறது நம்ம பயப்புள்ள. சோழி முடிச்சிட்டு பார்த்தா அப்பப்பா அப்பப்பா என்னது, வெட்டுப்பட்ட தலையில இருந்து நரம்பு மாதிரி வந்து மறுபடியும் கலிசோட தலை ஒட்டிடுச்சு. ஐயோ இதை எப்படிடா நான் சமாளிக்க போறேன் என்ற மாதிரி அவன் பாக்குறான். மறுபடியும் உயிர் வந்த களி சும்மாவா இருக்கு, அவனை கொல்ல போற தருவாயில அவன்ல ஏதோ மோப்பம் முடிச்சிடுச்சு. அதாவது அதுக்கு ஏதோ மணக்குது. அது என்னன்னு பார்த்தா அந்த சின்ன குரங்கு குட்டி கார் இவன் மூஞ்சியில துப்பிச்சுல அந்த எச்சில் மனத்தை தான் இது மணக்குது. என்னடா சொல்றான்னு பார்த்தா அந்த குரங்கு குட்டி இந்த கலிசோட குட்டி தான். அதாவது இந்த குட்டியோட அம்மா தான் அந்த கலிஸ். இப்ப நம்ம ஆளும் கலிஸ்ட ஒரு குடும்பம் என்றபடியா அந்த கலிசால இவனை கொல்ல முடியல. அந்த நேரம் இந்த டெஸ்ஸா அந்த ரோபோ வந்து அந்த பனி மாதிரி உரைய வைக்கிற பொம்மை போட்டு நம்ம ஹீரோவையும் கலிசையும் அசால்ட்டா அள்ளிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோ கண்முழிச்சு பார்த்தா இவன கழுத்துல ஓட்டையை போட்டு அதுல ஊசி இறக்கி ஏதோ ரிசர்ச் பண்றாங்க. அப்படி இருந்தும் திருப்தி இல்லையா, இவனை துண்டு துண்டா வெட்டி ஆராய்ச்சி பண்ணணுமா? இந்த பொண்ணு அது நம்மட வேலையே இல்ல, நீ கலச பிடிக்கணும்னு சொன்னால கலச பிடிச்சாச்சு, வேலை முடிஞ்சு பிடிச்சி, இவனை மரியாதையை விட்டுரு என்ன மாதிரி சொல்லிச்சு. அதுக்கு அந்த டெசாண்ட ரோபோ அதை கவல் இவளை பாக்ஸ்ல போட்டு பார்சல் பண்ணு என்ற மாதிரி சொல்லி விட்டுறான். கிட்டத்தட்ட நம்ம ஹீரோட கதை முடிவு போற தருணத்துல ஏதோ ஒரு பட்டன் அமைக்கி இதை தடுத்து நிறுத்தி நம்ம பயல காப்பாத்தி விட்டுறான். அங்க இருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சு எப்படியோ இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த கார்பரேஷன் நிறுவனத்துக்கு போயிடுறான். அதுக்குள்ள இருக்கிற அவனோட பிளேஷ் புக்ல போய் முதலுதவியை செஞ்சு கொண்டு பழசையெல்லாம் நினைச்சு பாக்குறான். அப்பதான் அங்க ஒரு மாஸ்க் இருக்குது. அதை எடுத்து தண்ட அண்ணனோட நினைவா போட்டுக் கொள்ளாமனு நினைக்கிறான். தண்ட அண்ணன் தான் உண்மையிலே அல்பா, அப்படியே அல்பான்னு கூப்பிடுறான். இந்த கிரகத்துல ஒன்றிணைஞ்சு வாழ்ற தாவரங்கள் மிருகங்கள் எல்லாத்திலையுமே எதிரிக்கு எதிரான ஒரு ஆயுதமா எப்படி மாத்துறான்னு பாருங்க. ஏன் அந்த மீனா கூடி தலைவா நீ என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம் என்ற ரேஞ்சுக்கு அவன் மாத்தி வச்சிருக்கான். அப்படியே வர்ற வழியில அந்த குரங்கு குட்டியையும் கண்டுடுறான். இனி அது குரங்கு குட்டி இல்ல, கலிஸ் குட்டி. அது ஒரு கால் தடத்துக்கு பக்கத்துல இருந்துட்டு தான் வரமாட்டேன்னு நிக்குது. அந்த கால் தடம் அது கலிஸ்ட கால் தடம். அது கவலைப்பட்டு கொண்டு இருக்காங்க அந்த அம்மாவை நினைச்சு. இதை பார்த்த அவன், ஏய் நீ கலிஸ்ட குட்டியா? பதிலுக்கு இவனும் அந்த குட்டியோட மூஞ்சியில நல்லா காரை துப்பிடுறான். குட்டியோட முகத்துல இன்னொரு பரவசம், சொல்ல வார்த்தை இல்லைங்க. அப்படியே ரோபோ கடை கால் மாட்டி கிடந்த மேசையும் தூக்கி விட்டது உடனே அது கார்பரேட் கம்பெனியை நோக்கி போக வலிக்கிட்டது. இதை ஃபாலோ பண்ணாலே போதும், இவங்களும் போய் சேர்ந்துடலாம் அங்க. அதுக்கு பிறகு என்ன, நம்ம பயப்பிள்ளைங்க எல்லாரும் அங்க இருக்கிற ஆக்களை போட்டு புலந்து காட்டிடுறானுங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம கலிஸ் குட்டியும் சலைச்சது இல்ல, சும்மா சக்கா போடு போடுது. அப்படியே திடீர்னு போல பார்த்தா அங்க ஒரு அஜித் மாதிரி ஒன்று ஒருத்த மேல படுது. அது பட்ட அடுத்த செகண்டே ஆள் காலி. அது என்னன்னு பார்த்தா இந்த மீன்கள் எல்லாம் துப்புதுங்க. அப்படியே அந்த பக்கம் இந்த கெஸ்ஸாண்ட ரோபோ அந்த கம்பெனியோட சூப்பர் கம்ப்யூட்டரோட பேசிக்கொண்டு இருக்குது. நாங்க நீங்க கொடுத்த மிஷினை முடிச்சிட்டோம் என்று சொல்ல, உண்ட தங்கச்சிக்கு என்ன ஆச்சுன்னு மாதிரி அது கேட்க, அது செயல் இழந்துட்டு என்ன மாதிரி இவ சொல்றா. அந்த Predator பாடு என்ன மாதிரின்னு கேட்க, அவன் செத்துட்டான், இனிமேல் அவனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மாதிரி இது சொல்லுது. வெளியில இவனுகள் மற்ற ஆக்களை கொண்டு குமிச்சு கொண்டு இருக்கிறது இவளுக்கு தெரியாது என்னமோ தெரியல. நீ செஞ்ச சாதனைக்கெல்லாம் உனக்கு பாராட்டுகள், இதை எங்கட கம்பெனி என்றைக்குமே மறக்க என்ற மாதிரி அதை சொல்லுது. அப்படியே அந்த தலையெல்லாம் முண்டா அந்த காலு எப்படி எல்லாம் சண்டை போடுதுன்னு பாருங்களேன். அது தண்ட உடம்புக்காண்டி அவ்வளவு அற்புதமா சண்டை போடுது. அப்படியே இந்த கால் போய் இந்த ரோபோக்கார உடம்பையும் தப்பிக்க வச்சிடுது. எங்கடா அந்த கலிசை வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அதை இவனுங்க ஒரு கண்டெய்னர் பெட்டிக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கானுங்க. அதை காப்பாத்தும் போது அந்த நேரம் எல்லாம் அடிச்சிடுது. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் துப்பாக்கியை தூக்கி கொண்டு கொத்து கொத்தா வந்துடுறானுங்க. அதுல என்ன ட்விஸ்ட் பார்த்தா இந்த எல்லாமே அடிச்சு விட்டதே நம்ம அலாட்ட ஆறுமுகம் தான். மொத்த பேரையும் மொத்த இடத்துக்கு வர வச்சு ஒட்டு மொத்தமா போட்டு தள்ளுறதான் இவங்களோட நோக்கமே. இவனுங்களுக்கு தான் உள்ளூர் விஷயம் தெரியாது இல்ல, அந்த மக்காச்சோளத்தை படி தெரியாத இந்த மாங்கா மாண்டேனுங்க அந்த இடத்துக்கு கொஞ்சம் யோசிக்கமா வந்துடுறானுங்க. இந்த மீன் மக்காச்சோளத்தை வெடிக்க வைக்க மொத்த டீமும் கூண்டோட காலி. இதோட கதை முடிஞ்சான்னு பார்த்தா இல்லைங்க. அந்த நேரம் இந்த டெஸ்டாண்ட ரோபோ பெரிய ஒரு ரோபோவை ஆக்டிவேட் பண்ணி அதுக்குள்ள ஏறி இருந்து நம்ம ஹீரோவை சுடும்போது இந்த மீன் ஜம்ப் பண்ணி அந்த அடியை வாங்கி செத்து போகுது. இந்த கிரகத்துல இருக்கிற தனித்துவமே இதுல இருக்கிற ஜீவராசி எல்லாம் அன்பு பாசமா நன்றியோட இருக்கிறதான் போல. இதே நேரம் கலிஸ்குட்டியன் ரோபோ அக்காவும் சேர்ந்து கலிச விடி வச்சிடுறாங்க. அதே நேரம் நம்ம ஹீரோவை பார்த்து இந்த டெஸ்டாண்ட ரோபோ எப்படி இந்த மிருகங்களை வேட்டையாடுற உன்னையே நாங்க இன்றைக்கு வேட்டையாடுறோம், இது நீ எப்படி ஃபீல் பண்றான்னு கேட்கும் போதுதான் அதற்கு அவன் அது இப்படிதான் ஏனண்டா கலிஸ் அங்க வந்து நிக்குது. அப்புறம் என்ன பங்கமான ஃபைட். நம்ம கலிஸ் பலம் வாய்ந்ததா இருந்தாலும் அந்த ரோபோவை அடிச்சு உடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுது. இதை பார்த்த நம்ம ஹீரோ ஓடி போய் அந்த ரோபோக்கு வர பவர் ஷாப்லயே கட் பண்ணி விட்டுறான். இது கலிசுக்கு நல்ல வசமா போயிடுச்சு. ரோபோட கதை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அந்த ரோபோ நம்ம கலிஸ் மேல அந்த ஐசா மாறுற பொம்மை தூக்கி போட்டுடுறான். அது கலிஸ் மேல பற்றக்கூடாதுக்காண்டி நம்ம ஹீரோ ஒரு ஈட்டியால அந்த பொம்மை தடுக்கிறான். அந்த பொம்மை ஜஸ்ட் மிஸ் ஆகி அந்த ரோபோக்கு மேலேயே போய் விழுந்துடுது. இது கலிசுக்கு வசமா அமைய அந்த ரோபோவை பிடிச்சி சுக்குநூறா உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற ரோபோவை பிடிச்சி விழுங்கி ஏப்பம் விட்டுடுது. இப்ப பார்த்தா ஹீரோ கலிஸ் குட்டி மூணு பேரையும் ஒரே குடும்பமா காட்டுறாங்க. இந்த சென்டிமெண்டான சீன்ல நாங்க செத்து போனதா நினைச்ச டெஸ்ஸா அந்த ரோபோ கலிசிட வயிற்றுக்குள்ள இருந்து பனிக்கட்டியாகிற பொம்மை போட்டு அதுக்கு மேலேயே ஒரு வெடிக்கிற பொம்மையும் போட்டு நம்ம கலிச காலி பண்ணுது. அடியே உனக்கு அழிவில்லையான்னு பாக்குற மாதிரி பார்க்கும்போதுதான் கலிசிட வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வந்து விழுறா டெஸ்ஸா. கலிச கொண்டது மட்டும் இல்லாம நம்ம ரோபோ அக்காவையும் கொல்ல பாக்குறா. சும்மா விடுவானா நம்ம ஹீரோ? ஓங்கி தலையிலேயே இறக்கிடுறான். தலையை பேத்து எடுத்துட்டான். சோகமா இருக்கிற கலிஸ் குட்டிக்கு நான் உனக்காக இருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்றான். அப்படியே பிளேஷிப் எடுத்து கொண்டு போய் டிரெக்டா அவனோட அப்பாட வீட்டுக்கு முன்னாலேயே லேண்ட் பண்ணிடுறான். இதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்திருக்கும் போல. ஏனண்டா அடே எங்க அப்பா கலிஸ் குட்டி என்னமா வளர்ந்து போய் நிக்குது. சுத்தி இருக்கிறார்கள் எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எதுக்கு நம்ம வயல் வந்திருக்கிறான், அது வேற கோமா வேற வந்திருக்கிறானே, என்ன பழிக்கு பழிப்பாங்க வந்திருக்கிறியா என்னங்கட அப்பா கேட்கும் போதுதான் இல்ல நான் விட்டுட்டு போன அந்த மறைற டிவைஸுக்காண்டி வந்திருக்கேன் மாதிரி சொல்றான். அதோட டெஸ்ஸாவோட மண்டையோட்டையும் கொண்டு வந்து வீசுறான். வேட்டையாடி மிருகத்தோட மண்டையோட கொண்டு வந்து வீசுவான்னு பார்த்தா இவன் என்னடா வேற ஒன்னையோ கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தா அவன் சொல்றது நான் வேட்டையாடினதிலேயே பயங்கரமான ஒரு மிருகம் அது இதுதான். என்ன இருந்தாலும் இவங்க ஏத்துக்கொள்ற மாதிரி இல்லப்பா, இவனை கொல்லுங்க என்னங்கட அப்பா உத்தரவு போட அவனை கொல்ல வர ரெண்டு பேரையும் சும்மா அசால்ட்டா அடிக்கிறான் நம்ம பயமில்ல. ஏய் என்னங்கிற இந்த வாரண்டாண்ட மாதிரி எங்களோட அப்பாவும் களத்துல இறங்கிடுறாரு. பதிலுக்கு நம்ம ஆளு அண்ணனுடைய சாவுக்கு பழி வாங்குறதுக்காண்டி அப்பாவோட சண்டை போடுறேன். இவனுடைய சண்டை போடுற திறமையை பார்த்து அசந்து போனவங்க உடனே மறைஞ்சு போய் கோலத்தனமா இவனோட சண்டை போடுற. அதனால என்ன செய்யறேன்னு தெரியாத நம்ம ஹீரோ ஒரு ஜுத்திய கையாளுறான். உடனே ஓடி போய் தண்டை பிளேஷிப்பை ஸ்டார்ட் பண்ணி சும்மா கதற விடுறான். அந்த பிளேஷ் உருமுற வேகத்துல வர்ற காத்தாலையும் புழுதியாலையும் அவங்களோட அப்பா அங்க இருக்கிறேன் என்று அவனுக்கு தெரிய வருது. அப்பாவை கண்டுதான் தாமதம் பாஞ்சடிச்சு நம்மாளு போய் அண்ணன் கையை எப்படி அப்பா வெட்டினாரோ அதே மாதிரி அப்பாட கையும் வெட்டிடுறான். அது மட்டும் இல்லாம அந்த மறைஞ்சு போற டிவைஸையும் அந்த லொக் பண்ற டிவைஸையும் கைப்பற்றிட்டு அண்ணாட தலையை அவங்களோட அப்பா எப்படி வெட்டினாரோ அதே மாதிரி வெட்டுறான் அவங்களோட அப்பாட தலையை. அவன் வெட்டினது தலை இல்ல, அவர் போட்டுட்டு இருந்த மாஸ்க். அப்பா அவங்களோட அப்பா உன் வீரத்தை நான் புரிஞ்சு கொண்டேன், உன்னை எங்க இனத்துல ஒரு ஆளா ஏற்றுக்கொள்றேன் என்று சொல்லும் போது நம்ம ஹீரோ ஒரு மாஸ்கா ஒரு கதையை அவங்களோட அப்பாட்ட சொல்றான். என் குடும்பத்தை நானே தேர்ந்தெடுத்துக் கொள்றேன், அதுக்கெல்லாம் உங்க உதவி தேவைப்படாது என்று சொல்ற அந்த கணமே நம்ம கலிஸ்குட்டி பாஞ்சு அவங்களோட அப்பாட தலையை ஒரே கவுல சாப்பிட்டுடுச்சு. இதோட எல்லாம் முடிஞ்சிடுச்சான்னு பார்த்தா அந்த நேரம் அந்த இடத்துக்கு ஒரு பிளேஷிப் வருது. அது யாருன்னு பார்த்தா அது இவனோட அம்மா. அப்பாவே இப்படி இருப்பாருண்டா அம்மா எப்படி இருப்பாவோ யாருக்கு தெரியும், அடுத்த பாட்டுல தான் தெரியும். அந்த கதையும் சுவாரஸ்யமா இருக்குமெண்டா இந்த சேனல்ல நாங்க அதை பத்தி பேசுவோம். இதுதான் இந்த படத்தினுடைய கதை.
இந்த மாதிரி new Hollywood movies full story review தமிழ்ல பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோக்கு ரெடி ஆகுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம போனா Predator தேடி வராதுதான், ஆனா நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா Predator வேட்டையாடுற இடத்துல நம்ம ஸ்டோரி சொல்லாம இருக்க மாட்டோம்.